கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான இந்த நேரத்துல யோசுவா 11ஆம் அதிகாரம் வசனம் 4, 5, 6 இந்த வசனங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைகள்ல, அவர்கள் கடற்கரை மணலை போல ஏராளமான திரண்ட ஜனமாகிய தங்களுடைய எல்லா சேனைகளோடும் மகா ஏராளமான குதிரைகளோடும் ரதங்களோடும் கூட புறப்பட்டார்கள். இந்த ராஜாக்கள் எல்லாரும் கூடி இஸ்ரவேலோட யுத்தம் பண்ண வந்து மேரோம் என்கிற ஏரி அண்டையில் ஏகமாய் பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, நாளை இந்நேரத்தில் நான் அவர்களை எல்லாம் இஸ்ரவேலுக்கு முன்பாக வெட்டுண்டவர்களாக ஒப்புக் கொடுப்பேன். நீ அவர்கள் குதிரைகளின் குதிகால் நரம்புகளை அறுத்து அவர்கள் ரதங்களை அக்கினியினால் சுட்டெரிக்க கிடவாய் என்றார். யோசுவாவும் அவனோடு கூட யுத்த ஜனங்கள் அனைவரும் திடீரென்று மேரோம் ஏரி அண்டையில் இருக்கிற அவர்களிடத்தில் வந்து அவர்கள் மேல் விழுந்தார்கள். கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான இந்த நாளில் இந்த வார்த்தை உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது என்ன வார்த்தை என்றால், இஸ்ரவேலுக்கு விரோதமாக கானான் தேசத்துல கில்காலில் இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இருக்கும் பொழுது அவர்கள் அங்கு வந்து சேர்ந்தார்கள் என்று கானான் தேசத்துல வசிக்கிற மற்ற ராஜாக்களுக்கு செய்தி கிடைச்சிருச்சு. இவர்கள் இந்த கானான் தேசத்துல எங்களை வசிக்கிற எல்லா ராஜாக்களையும் எல்லா மனிதர்களையும் இவர்கள் சங்காரம் செய்துவிட்டு இந்த பூமியில இந்த கானான் தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் வாழப்போகிறார்கள் என்ற ஒரு செய்தி. ஏனென்றால் 10ஆம் அதிகாரத்துல 42ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ராஜாக்கள் எல்லாரையும் அவர்கள் தேசத்தையும் யோசுவா ஒருமிக்க பிடித்தான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். பின்பு யோசுவா இஸ்ரவேல் அனைத்தோடும் கூட கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு திரும்பினார்கள். ஆசோரின் ராஜாவாகிய யாபின் அதை கேள்விப்பட்ட போது, அங்க இருக்கிற கானான்ல இருக்கிற மற்ற ராஜாக்கள்லாம் கேள்விப்படுறாங்க. ஆத்சோரின் ராஜா, மாதோனின் ராஜா, சிம்ரோனின் ராஜா, அக்சாபின் ராஜா, இது மாதிரி பல ராஜாக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கேள்விப்பட்ட போது இவர்கள் எல்லாரும் கடற்கரை மணலை போல ஒருமிக்க கூடி இஸ்ரவேல் ஜனங்களை சங்காரம் செய்ய வேண்டும் என்று துடிதுடித்து அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும்படி வராங்க.
இஸ்ரவேல் ஜனங்கள் பார்க்கறாங்க, அதை யோசுவா பார்க்கறான். கர்த்தர் சொல்றாரு யோசுவாவை நோக்கி, அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் 1000 சூழ்நிலைகள் எதிர்மறையாய் வரலாம். நம்மை சூழ்ந்து நம்மை சங்காரம் செய்துவிட வேண்டும் என்று உங்களை நோக்கி 1000 சூழ்நிலைகள் எதிர்மறையாய் வரலாம். ஆனாலும் வரும் என்று நான் சொல்லவில்லை. ஒருவேளை வந்தாலும் கடற்கரை மணலை போல இந்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை போச்சுன்னா இன்னொரு பிரச்சனை வருதுங்க. இந்த பிரச்சனையில மீண்டலான்னு பார்த்தா இன்னொரு பிரச்சனை கூடிக்குதுங்க. இதோட சேர்ந்து 1000 பிரச்சனைகள் உங்களை கடற்கரை மணலை போல சூழ்ந்து கொள்ளலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார் யோசுவாவை நோக்கி, யோசுவா அவர்களுக்கு பயப்படாயாக, பயந்துராதப்பா. என்ன இவ்வளவு பேர் வராங்களே, இவ்வளவு பெரிய சூழ்நிலை வருதே அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளவு பெரிய பிரச்சனை வருதேன்னு சொல்லிட்டு பயந்துராதீங்க. ஏன் நீ பயப்படக்கூடாது? வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 41:10 சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஏங்க, இந்த சர்வத்தையும் படைத்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். பிரச்சனைகளை பார்த்து பயந்துராதீங்க. உங்களுக்கு விரோதமாய் 1000 பேர் 1000 தீங்கான காரியங்களை செய்வதற்கு யோசனை செய்து கொண்டிருக்கலாம். அதை செய்வதற்கு முயற்சி செய்யலாம். அதை உங்கள் கண் முன்னாடி நிகழ்த்தி காட்டுவேன் என்று அறிக்கை கொடுக்கலாம், சவால் விடலாம். உன்னை நான் இப்படி பண்றேன் பாரு, 1000 சவால் கொடுக்கலாம். பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, அவங்கெல்லாம் பார்த்து பயந்துராத. ஏன் பயப்படக்கூடாது? இஸ்ரவேலின் தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் பயந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பார்த்து சொல்றேன், இன்னைக்கு அநேகர் அநேக காரியங்களில தவித்து கொண்டிருக்கலாம், அநேக பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதீங்க யோசுவா, பயப்படாத, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நீ பயங்கவும் கலங்கவும் வேண்டாம். நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. யோசுவாவோடு கர்த்தர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம், நீ கலங்கிடாதப்பா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார். அதே வார்த்தை இன்று உங்களோடு கூட பேசுகிறேன். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சர்வத்தையும் படைத்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்தாலும் அதை எல்லாவற்றையும் தேவன் உங்க கையில் ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. 8ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார்.
கர்த்தர் அவர்களை, உங்களுக்கு விரோதமாய் யார் வராங்களோ அவர்களை உங்கள் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். அவங்களை நீங்க நியாயம் தீர்ப்பதற்கல்ல, அவர்களை நீங்கள் ஆசிர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு விரோதமாய் 1000 பேர் வந்தாலும், பிசாசு சாத்தான் உங்களுக்கு 1000 தீமையான காரியங்களை செய்வதற்கு மனிதர்களை பயன்படுத்திக் கொள்ளுகிறான். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்கு யூதாஸ் காரியத்தை பயன்படுத்தி கொண்டான். அதுபோல உங்களுக்கு தீமையை கொண்டு வருவதற்கு 1000 மனிதர்களை பயன்படுத்தலாம். அவங்களாம் பாவங்க, அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண போறதில்ல, சங்காரம் பண்ண போறதில்ல, அவங்கள சபிக்க போறதில்ல. நம்மளோட வேலை அதற்கு பின்பாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா விதமான தீமையான எண்ணங்களை கொண்டு வருகிற, உங்களுக்கு விரோதமாய் உங்களை சேதப்படுத்த வேண்டும், உங்களை அசிங்கப்படுத்த வேண்டும், வெட்கமடைய செய்ய வேண்டும், உங்களுக்கு லட்சியை உண்டு பண்ண வேண்டும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் உங்களை மாட்டி விட வேண்டும் என்று 1000 சிந்தனைகள் கடற்கரை மணலை போல சேர்ந்து கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், அதெல்லாம் பார்த்து பயந்துராத, பயந்துராத. கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார். நீங்க சந்தோஷமா இருங்க. இஸ்ரவேலின் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், சர்வத்தையும் படைத்தவர் என்னோடு கூட இருக்கிறார், என் தகப்பன் என்னோடு கூட இருக்கிறார், யார் எனக்கு முன்பாக எதிர்த்து நிற்கக்கூடும் என்று தைரியம் கொண்டு, பலம் கொண்டு, திடமனதாயிருந்து செயல்படுவோம். இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம் தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். தகப்பன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு பிள்ளையும் தனியா போறதுக்கு பயப்படும். ஆனா ஒருத்தர் கூட இருக்கிறாரு அப்படின்னா இருட்டில் நடந்து போகும்போது கூட தனியா போறதுக்கு பயப்படும். ஒரு 2 பேரும் கூட போனோம்னா பயப்பட மாட்டோம், பயப்படாம தைரியமா போவோம். அப்படிதாங்க எந்த ஒரு சூழ்நிலை, இருளான சூழ்நிலையில் இருக்கலாம், உங்களோடு கூட அவர் இருக்கிறார் என்பதை பயந்துராதீங்க, மறந்து போயிடாதீங்க. பயந்து இருட்டா இருக்கே, இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துராதீங்க. அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மை நடத்துகிறார். அந்த தைரியத்தோடு விசுவாசத்தோடு கூட இந்த நாளை நாம் துவக்குவோம். இந்த நாளை நாம் கடந்து செல்வோம். 1000 காரியங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கு. கர்த்தர் அதற்கும் மேலாய் நமக்குள் வாசம் செய்து கொண்டு நம்மை கண்காணித்துக் கொண்டு நம்மை பாதுகாத்துக் கொண்டு வழிநடத்தி கொண்டு இருக்கிற தேவாதி தேவனுக்கு இந்த நாளில் நன்றிகளை சொல்லி, இந்த வார்த்தை உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும். அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற சத்தியம் இந்த நாளில் நமக்கு புரிந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதை நான் விசுவாசித்து இந்த வார்த்தை உங்களுடைய காதுகளில் கேட்கும்படி இதை உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்கிறேன். Thank you. தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you, thank you.